நண்பர்களே, இன்றைக்கி மத்தியானம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான ஒரு சுவையான ஒரு அற்புதமான ஒரு அழகான எப்படி சொல்கிறது ஒரு நல்ல ஒரு சாப்பாடு தான் நண்பர்களே. இது என்ன சாப்பாடு பார்த்தா நீங்கள் அரண்டு மிரண்டு போயிடுவீங்க. இதை தூக்கி இப்படி வைப்போம், சர்ப்ரைஸாக இருக்கட்டும். அதுக்கு முன்னாடிக்கு இந்த அப்பளப்பு, மோர் மிளகா, பாவக்காய் பொரியல், இது வந்து கண்ணுமா இருக்கான் நல்லா இருக்குன்னு சொன்னா என் பொண்டாட்டி. கண்ணுமாருக்கு ஊறுகாய் வாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்டா. சரி இப்போ எவ்வளோ ஆசைப்படுறாளே வாங்கிட்டு வரணும் வாங்கிட்டு வந்தேன். கண்ணுமாருக்கு வெள்ளைப்பூடு ஊறுகாய் நண்பர்களே. கண்மாருக்கு வெள்ளைப்பூடு ஊறுகாய். கண் கண்ணு நல்லா தெரியும் போல. ம் வெள்ளைப்பூடு சாப்பிட்டா தானே வேலையாகுது. ஐ வெள்ளைப்பூடு நிறையா வருதுப்பா. ம் ஊறுகாலாம் அளவாக சாப்பிடணும் நண்பர்களே. இது தக்காளி ஊறுகாய் எனக்கு பிடிச்ச ஊறுகாயிலே ஒரு சிறந்த ஊறுகாய்னா அது தக்காளி ஊறுகாய் நண்பர்களே. கொல்ல கொல்லன்னு வழுது நம்பல.
சரி.
ச ஏய் சைன்னு சொல்லக்கூடாது, வெளுத்துப்படி வெளுத்து ராஸ்கல். நண்பர்களே ஓப்பன் பண்ண போகிறேன். என்ன சாப்பாடுன்னு இதை பார்த்தோன்னே நீங்கள் வந்து இப்போ எத்தனை நிமிஷம், ஒரு நிமிஷம் நம்ம வீடியோ வந்து
சைடிஷை பார்த்து சாப்பாடு என்னான்னு கண்டுபிடிங்க.
சாப்பாடு என்னான்னு தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த சொல்லிட்டா பாருங்க, பெரிய அறிவு கலைஞ்சி எங்க அவ என்ன சாப்பாடுன்னு நான் காட்டிடுறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பார்க்காது, இது வரைக்கும் நான் காமிக்கலை, டக்குன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. டகான்னு அண்டாக்கா கிஜம் அபுல்கா கிஜம் துறந்துடுச்சு. சாக்கு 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 சாக்கு. நண்பர்களே ஒன்றும் இல்லை, கம்மானில் தயவுசெய்து வையாதீங்க. பெரிய அண்ணா மீசமணி இந்த தண்ணி சோறை காட்டுறதுக்கு பழைய சோறு திங்கிறதுக்கு இவ்வளோ புல்டா பாடுன்னு சொல்லாதீங்க. தண்ணி கஞ்சி தாங்க இந்த வெயிலுக்கு நல்லது உடம்புக்கு. அதனால் தண்ணி கஞ்சியை டெய்லி பருகுங்கள், அதாவது உணவு அருந்துங்கள், பருகுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கு நம்மள. நல்ல தண்ணி கஞ்சி, தரமான கஞ்சி. புனஞ்சிக்கிட்டு வக்காளி உருட்டிக்கிட்டு அடித்தோம்னா வேறு லெவல் டேஸ்ட்டு. தக்காளி தக்காளி ஊறுகாய் சுட்டு தொட்டுக்கிறதுக்கு, வெள்ளைப்பூடு ஊறுகாய் காற்று போகிறதுக்கு, ஆக்சிஜன் பையனோட வெளியேற்றுறதுக்கு, சுகரை கட் பண்ணுறதுக்கு பாவக்காய், கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிறதுக்கு மிளகாய், கொஞ்சம் மொறு மொறுன்னு சாப்பிட்டுக்கிறது அப்பளம், இப்படி பல வகையான உணவுகளோட தான் மீசம் பண்ணி சாப்பிட போகிறாரு. தயவுசெய்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பழைய கஞ்சிக்கு யாரும் நீங்கள் பார்க்க மாட்டேங்க, வீடியோ தெரியும் எனக்கு, இது ஓடாது. ஆனால் இருந்தாலும் என் வீட்டில் இதுதான் கஞ்சி. திருப்பி சொல்கிறேன், எனக்கு கண்டென்ட்டே கிடையாது என் வீட்டில். அதே மாதிரி யூடியூபர் யாருக்குமே அவன் கண்டென்ட் நடக்காமல் அவன் கண்டென்ட் என்ன பண்ணுவோம்னு தெரியாது, பூரா பண்ணி முடிச்சுட்டாங்க. அதனால் ஏன் எனக்கு மட்டும் கண்டனே தேவையில்லை. ஏன்னா என் வீட்டில் என்ன சாப்பாடோ அதுதான் வீடியோ. அதனால் மதுரை மீசை பண்ணிக்க மாட்டேன். உலகத்தில் கண்டென்ட்டே கிடையாது. நான் எப்பப்போ சாப்பிட்றேனோ அப்பப்போ வீடியோ இறங்கிட்டே இருக்கேன். சுவையான உணவு, தரமான உணவோடு தான் நம்ம வீட்டில் இறங்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. இது நீரார தண்ணி, நீச்ச தண்ணி, நைட்டு தண்ணி ஊற்றி வச்சது. இதில் அவ்வளோ சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில்.
தரமான ருசியாக இருக்குது. நீரார தண்ணி, நீச்ச தண்ணின்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். ஒரு ஒருத்தங்க என்ன சொல்ல நீரார தண்ணிடுவாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. க கிறக்கமே விட்டு போச்சுன்னு போல, பசி கிறக்கம்.
அப்போ சாப்பிடாத வை.
இந்த எகத்தால மயிர் தானே பண்ணாதே உனிய சோத்தோடு அப்படி அள்ளிக்கிட்டு எரிஞ்சனா ஒரு கள்ளி ஒரு
கிறக்கமே விட்டு போச்சுன்னா அப்புறம் ஏன் சாப்பிடணும்?
ஆ நண்பர்களே சுவையாக இருக்கு நண்பர்களே. தக்காளி முதல்ல தக்காளி விடுவா. ஆஹா, பாண்டியன் ஊருகாண்டா, பாண்டியன் ஊருகாதாண்டா. வெள்ளைப்பூடோட வெள்ளைப்பூடு இருக்கு. ஆஹா, இது பேர் நாள் கண்ணுமா இருக்கா? இவ கண்ணுமா இருக்கு ஊருகா சூப்பராக தயார் பண்ணிருக்கு. உப்பு கம்மியாக இருக்குது, நல்லா இருக்குது. பாண்டியன் ஊறுகாய் தரமாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் நான் விளம்பரம் போடுறேன் பாருங்கள். ஒரு ஊறுகாய் பாக்கெட்னா சும்மா விடுங்கய்யா.
பாண்டியன்ல.
ஆஹா, சிச்சி கரெக்டாக இருக்கும். சுவையாக இருக்கு இல்லையா? ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் ஊறுகாயை வச்சு ஒரு சட்டி கஞ்சியை குடிச்சிடலாம் போல. பத்து மிளகா திண்டா நான் அந்த ஒத்த மிளகா திங்க மாட்டேன்னா. அன்புலே, இந்த மாதிரி வெயிலுக்கு தயவுசெய்து பிரியாணிலாம் சாப்பிடாதீங்க, உடம்புக்கு கெடுதி. இந்த மாதிரி ஐஸ் பிரியாணி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்ல பலம். ஆஹா, சுகமாக இருக்குது, தூக்கமாக இருக்குது நண்பர்களே. நம்ம தம்பி இருப்பேன் பதான் இருக்காப்புல, இந்த பிரியாணி ஷாப்பில் பதான் பதானா இருப்பானா இருப்பானா சாப்பாடு ராமனையும் கூட்டி வந்து வீட்டில் உட்கார வச்சு ரெண்டு பேருக்கும் பழைய செஞ்சு கொடுக்க போகிறேன். வெறுப்பை காட்டி டெய்லி பிரியாணி தின்னா விலகமாக கொடுக்கும் நண்பர்களே. ஆ, நானும் ஒரு சாப்பாடு ராமன் தான். நான் சாப்பாடு ராமையெல்லாம் கிடையாது. நான் ஒரு குடும்ப ஃபேமிலி சாப்பாட்டு சாப்பாடு மேன். ஏன்னா டெய்லி பிரியாணி திண்டா என்னங்கடா அது உலகமாக என்ன, என்னால் முடியல, பார்க்க முடியல. ஆ, அப்படி எப்படி தான் காசு வச்சுருக்கான்னு ஒன்றும் புரிய மாட்டுது. நான் சாப்பாடுறாம பார்த்தா டெய்லியும் இந்த எலும்பை அங்கே இழுக்கிறாப்புல. இங்கிட்டு இருப்பேன், அவன் பாட்டுக்கு போட்டு பிரியாணி ஒரு குமிச்சுக்கிட்டு அடிக்கிறியா என்னன்னு தெரியல. ஒன்று போ, நமக்கு யாரும் ஒரு ஹோட்டலில் ஒரு விளம்பரம் வர மாட்டுது. என்ன காரணம்? கமாண்ட சொல்லுங்க நண்பர்களே. இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர்
முத்துலட்சுமி.
ஆயிரத்தி குத்து லட்சுமி குத்தி விடுவேன். இந்நிகழ்ச்சி இணைந்து வழங்குவோர் இவங்க யாரு? குழு குழு ஏசிக்கு.
இதை ஃபுல்லாக ஏற்பாடு பண்ணது நானியா?
அதாம்மா இதெல்லாம் ஏற்பட நமக்கு நமக்கு அட்வர்டைஸ்மெண்ட் நான் சொல்கிறேன், அட்வர்டைஸ்மெண்ட்டு.
அதை விட்டுப்புட்டு
இதை இதை இணைந்து வழங்குவோர் குழு குழு ஏசிக்கு சத்யாஸ் வாங்க சொல்லுவா. ஏசி போய் அங்கே போய் நம்ம வீடியோ கேட்போம், ஐயா உங்களுக்கு விளம்பரம் போட்டீங்க, எனக்கு ஏசி கம்மியாக கொடுங்க, எல்லாம் கணக்குதே.
அடிச்சு உன்னைய துரத்தி விட்ருவாங்க பார்த்துக்க
தங்கம் வேணும்னா தங்க மயிலுக்கு வாங்க,
அப்படின்னு கூப்பிடுவாங்க.
கூப்பிட மாட்டாங்களே.
அதே
ஏ நமக்கு அதெல்லாம் வேணாம். அப்படி நமக்கு பாண்டியன் ஊறுகாயும் கண்மார்க் ஊறுகாய் இருக்கு போதும். நம்ம வீட்டில் பயன்படுத்துறது. சாயங்காலமா சேகரமா வாங்குறோமா சாப்பிட்றோம். போ மணி அடிச்சிச்சு, எல்லாரும் பிள்ளைகளாம் ஓடுங்க. ஏய் வேக ரெடி.
வெந்த மிளகாய் எடுத்து சாப்பிடு,
ம்
பொரிஞ்ச மிளகாயை எடுத்து சாப்பிடு. ஆ எப்படி இருக்கு?
ரொம்ப காரமாக இருக்கா? அமேசம். சுவையிலே சுவை, தண்ணி கஞ்சியில அருள் சுவை. இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் லலிதா ஜுவல்லர்ஸ் மதுரை.
அந்த ஐயா விளம்பரம் நல்லா பண்ணுவார். லலிதா ஜுவல்லர்ஸ் ஓனர் பார்த்துருக்கியா? நீட்டாக முடி என்ன மாதிரி தான் இருக்கும், முடியே இருக்காது. வாங்க வாங்கம்மா வாங்க, லலிதா ஜுவல்லர்ஸ் வாங்க. அவர் மாதிரியே நான் மொட்டை எடுத்து ஒரு வீடியோ போட போகிறேன். அவர் மாதிரியே தங்கத்துக்கு நம்ம கடைக்கு வாங்க, அது மாதிரி பண்ண போகிறேன். விளையாடு விட ஏண்டி ஏண்டி உன் மூஞ்சி மாதிரி பொறிச்சு வச்சிருக்க கறி போச்சாடி களி ஆள் மோரை மாதிரி நீலா கல் சமைக்கிறியா? கறி போச்சு.
கருகுனா உன்னை யார் சாப்பிட சொன்னது? பெசாட்டி அப்படி ஓரமாக வச்சிடணும்.
சமைக்கிற வெக்கமெல்லாம் சொல்கிற வெளியா. இதில் உனக்கு சப்போர்ட் வேறு கமாண்டில் வந்துடுது.
கஞ்சிக்கு முதல்ல யாராவது அப்பளம் வச்சு சாப்பிடுவாங்களா நண்பர்களே? வித்தியாசமாக சாப்பிட்றாரு நண்பர்களே.
நான் சாப்பிட வேண்டிய
கொடுமை.
உனக்கு பழைய மாதிரி அடி கொடுத்தாலும் சரி வருவேன். ஒரு வட்டம்னா அடிச்சு நண்பர்களே, ஐயோ அப்பா ஐயோ அப்பா கதறா, என்னை விட்டுருங்க, என்னை காப்பாற்றுங்க, ஐயோ மீசமணி என்னை விட்டுரு, நான் செத்துருவேன், என்னை விட்டுருங்க கதறினா. போனால் போது கழுத அப்படின்னு ஓங்கணும் அப்படின்னு நிப்பாட்டிட்டேன்.
இந்த நெத்தியில் வீங்கி போயிருக்கு பாருங்க நண்பர்களே. இப்போதான் அது காலையில் கொடுத்தது, இன்னும் மறக்கலை. அதுக்குள்ளேயும் மறந்துட்டு டைலாக் பேசுகிறாரு.
என்ன கொடுத்தா நெத்தியில்?
அங்கே பாரு,
முத்தமா முத்தம் கொடுத்துருக்காரு போல எனக்கு நெத்தியில்.
செம்பை வச்சு ஒரே போடு. அங்கே பாருங்க வீங்கி இருக்கிறத.
எங்கண்ணா
அங்கன மட்டும் கிளாரம் அடிக்கும் பாருங்க.
எங்கண்ணா எங்கனையா?
அதான் பாருங்க நண்பர்களே.
அதெல்லாம் ஏடோஸ் வச்சு காலையில சரி பண்ணிட்டேன். என்கிட்டயா வாடி. அது ரத்த கட்டெலாம் வீங்கிருச்சு, நம்ம லைட்டாக வீங்கிருச்சு, நான் சரி பண்ணிட்டேன். ஐஸ் கட்டி ஒத்தரம் கொடுத்து சரி பண்ணிட்டேன். இவெல்லாம் அடித்து நம்ம வெளியே சொன்னால் அசிங்கம் இல்லையா நம்ம? கிறுக்கு பையன். ஏன் அடியை பற்றி என்ன தெரியாம? என் அடி வாங்கின ஒரே ஆள் தமிழ்நாட்டில் இவன் ஒரு ஆள் தான். ஏன்னா இவனை மட்டும் தான் அடிக்க முடியும், மற்ற ஆள் எதிர்த்து அடிப்பாங்க. அதனால் பார்த்து நம்ம அடிப்பேன். இதை போய் சொல்ல ஒரு முறை சொப்பு வந்துடும். மதே நீ அடிக்கிற ஒவ்வொரு அடியும் எங்கள் அம்மா மேலே வந்ததுக்கு சமம். இனி ஒரு அடி விழுந்து வச்சுக்க, எங்கள் அம்மா உன்னை சும்மா விட மாட்டாங்க.
அதவே இழுக்காதன கேளு.
ஏய் அது பூரா எண்ணெயாக இருக்குடியே, சாப்பிடாதீ. எங்கே ஒரு ஆயிலாக இருக்குது. ஆயில் அதிகமாக சாப்பிட்டா ஆயில் குறைஞ்சிடும் நண்பா. ஆயில் ஏய் ஒழுங்கா கேமரா ஒழுங்கா அப்படி கோனில் போய்கிட்டு இருக்கு நண்பர்களே. கஞ்சி பூரா முடிஞ்சு நம்மள.
சும்மா பேச இந்த பிள்ளை பாவம், சின்ன பிள்ளை பாவம், நம்ம நம்மளை நம்பி தானே இருக்கா. நம்மளை அடிக்கவும் செய்யும் அணைக்கவும் செய்யும் நண்பர்களே. என்ன பண்ணுறது, பாவம் நம்ம பிள்ளை தானே. அடிப்பேன் அப்புறம் அணைப்பேன். ஆனால் என் பொண்டாட்டி மாதிரி முடியாது நண்பர்களே, பாவம் என்னை நம்பி வந்துட்டான். பையனை வச்சு காப்பாற்றிட்டு போவேன். எங்கள் அம்மா வந்து எதிர்த்து பேசினா அடி பொழந்துருவேன். ஏன்னா எங்கள் அம்மா மேலே அவங்க நான் உயிராக இருப்பேன். எங்கள் அம்மா மட்டும் பேசக்கூடாது. அதே மாதிரி பார்க்குற நண்பர்களே, உங்கள் வீட்லையும் சொல்லுவீங்க, நம்ம தாயை தந்தையை பார்க்க சொல்லணும். வர்ற கட்டிட்டு வர்றவங்க நம்மளை நம்ம வீட்டில் இருக்க அம்மா அப்பாலாம் அண்ணன் தம்பிலாம் ச சந்தோஷம் பார்த்துக்கிற ஆளாக இருக்கணும். நான் அடி வாயெல்லாம் பொழந்துருவேன் நண்பர்களே. எங்கள் அம்மா மட்டும் இருமுச்சுனாலும் இங்கே அடி விழு, டிமில் டிமில் விழுது. எப்படி இருமுனாலும் அடி என்னடியே எங்கள் அம்மா பார்க்க விட்டுட்டேன். பேச சொல்லு பேச சொல்லுங்க, பேச மாட்டான். ஏன்னா எங்கள் அம்மா டெய்லி வீடியோ பார்த்து களை வந்துடுறேன். இப்படி உசு உசுன்னு குசு விட்டுக்கிட்டே இருக்கணும். நீயே
சு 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 சூ சூன்னு நாயை பற்ற மாட்டாங்க.
சூவா நானா? அப்போ எங்கள் அம்மா நாயா? அம்மா அம்மா உன்னை பாசம் சரி சரி தூ தூண்டுறாம்மா பார்த்துக்க.
நான் தூ தூன்னு சொல்லலை, சூ சூன்னு சொன்னேன்.
ம்
சூனா அங்கே பாரு பெரிய கட்டர் மணிக்கு.
இந்தாத்தா. ஏய் நான் வச்சிருக்கேன் ஒரு குறி, இந்தா வச்சிருக்கேன்.
வேணாம் வேணாம்,
ஏய் வெக்கம் இல்லாமல் இந்த வீடியோ கூட சொல்லாத, நீ கேட்பல எப்பவுமே இப்படிதான் நண்பர்களை சொல்லுவா.
I don't.
நான் வச்சாலும் முடக்க முடக்க நான் தான் வைக்க. நீ குடிக்க மாட்டேன்னு சொல்லு, நான் என்ன பிடிச்சவா? நீ குடிக்க மாட்டேன்னு சொல்லு, இப்போ பேசுறீ.
மரியாதையாக குடிச்சிரு, இல்லைன்னா நண்பர்கள் பார்க்கும்போதே தூக்கி போய் அங்கே ஊற்றுவேன்.
ஐயோ வேணாம் நம்மள குடிச்சிட்டேன். ஓகே நண்பர்களே, ஒரு தரமான மதிய விருந்து முடிஞ்சு. ஏதோ இந்த ஏழை வீட்டு சாப்பாடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. வேறு ஒன்றும் பண்ண வேணாம். எல்லோரும் ஹெல்மெட்டை போட்டு வண்டி ஓட்டுங்க. என் மகளை வேறு கூப்பிட போகிறேன், ஸ்கூலில் ஒரு நேரம் விட்டுருக்கேன். இப்போ தான் வண்டிக்கு லோக்கலில் வண்டிக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். ஓகே நம்மளே எல்லோரும் வண்டி ஹெல்மெட்டை போட்டு வண்டி ஓட்டுங்க. மற்றொரு வீடு உங்களை சந்திக்கிற உங்களை விட Madurai Meesai Mani. என் மனைவி சும்மா ஜாலியாக பேசுகிறேன். என் ஒய்ஃபு அவ இல்லாமல் நம்மளாம் இல்லை. சூ.